كان يذكر يسأل رضي الله عنه وأسراها لا تظلمن إذا كنت مقتدرا فالظلم ترجع عقباه إلى الندم تنام عيناك والمظلوم منتبه يدعو عليك فعين الله لم تنم لا تظلمن إذا كنت مقتدرا நீங்க ஒரு இன்ஃபுளுஸ்ட் ஆளாக இருக்கிறீங்க நல்ல பவர்ஃபுல் ஆளாக இருக்கிறீங்க ஆனா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யவா என்னடா அநியாயம் இருக்குது அதனுடைய கடைசி முடிவோ அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும் தனமோ ஐநாக்க வல்மதுலோமும் தமிகோ நீங்க அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போய்த்து படுக்க முயற்சி செய்வீங்க ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே அவருக்கு தூக்கம் போகாது அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் பதுவா செஞ்சு கொண்டே இருப்பார் மறந்துடாத அல்லாஹுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல அல்லாக்கு தூக்கம் என்றது இல்ல அல்ல இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்து கொண்டுதான் தான் இருக்கிறார்